குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாங்க. ஸோ சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு நிறைய பேர் பிளான் பண்ணிருப்போம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரமாவது குளு குளுன்னு எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலாமே அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே ஓடிட்டுருப்போம். நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் மோஸ்ட்லி பிளான் பண்ணுவோம். ஃபேமிலியாக போகும்போது ஓகே இங்கே போகலாம், இது இதுக்கு இவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி அங்கே சாப்பிட்றதுக்கான ஸ்பேஸும் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு இடத்த வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சுருப்போம். சிலர் வந்துட்டு எதை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்றதுக்கு அலைஞ்சு திரிஞ்சாவது இந்த இடத்துல போய் சாப்பிட்றணும்டா அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச் பண்ணி வைப்போம். ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, இது ரெண்டுமே அந்த ஸ்பாட்லேயே அடங்கும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ இந்த பக்கம் வர்றவங்களுக்கான ஒரு சூப்பரான சாப்பிட்றதுக்கான ஸ்பாட் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதியா ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் வந்துட்டு வாணியம்பாடி பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஹைவேஸ்லேயே அப்படியே முன்னாடியே இருக்குது. நீங்கள் யார் கேட்டாலும் அங்கே கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப நல்லா பிரம்மாண்டமாக ரோட்டு மேலே சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக யார் என்ன ஃபீல் பண்ணாலும் சாப்பாடு நல்லா இருக்கணும், நல்லதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கிற இவங்க கொடுக்குற பிரியாணி அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருந்தது. மொதல் ஜென்ரலாக அந்த ஹோட்டலில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் பற்றி பார்த்துக்கலாம். இங்கே நீங்கள் போன உடனே டக்குன்னு சாப்பிட்றலாமா அப்படின்னா மற்ற நாள்லேயே சாப்பிட முடியல நாங்கள் போயிட்டு. ஸோ வெக்கேஷன் டைமில் அது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் அதுக்காக நீங்கள் லைன்லேயோ வேக்காட்லேயோ உட்காந்துட்டு வெந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் போனீங்கன்னா உங்களோட வெஹிக்கிளை நிறுத்திக்கிறதுக்கு நல்ல பார்க்கிங் ஸ்பேஸ் ஃபெசிலிட்டியோட அந்த பா நீங்கள் விட்டுட்டு வர வெஹிக்கிளை பார்த்துக்கிறதுக்கும் நல்ல செக்யூரிட்டி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்புறம் உள்ளே வந்து நீங்கள் வெயிட் பண்ணணுமானா தேவையே இல்லை. நீங்கள் எத்தனாவதாக போகிறீங்களோ கொஞ்சம் வெயிட்டிங் நேரம் இருந்தாலும் உங்களை நோட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய குழந்தைங்களோட வந்திருக்கீங்களா என்னன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு உங்களுக்கு வந்துட்டு சீட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கான சாப்பிட்ற ஏரியாவை கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். அது போக நம்ம வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க நேரம் குழந்தைங்க வந்துட்டு சும்மா உட்கார மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்கள சும்மா இருக்க வைக்க வேணாம். நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா விளையாடணும். ஸோ அவங்களுக்கான பார்க் ஏரியா கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் கூப்பிட்டு போய் நம்ம வெயிட் பண்ணுற நேரம் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு கூட்டிகிட்டு போனோம்னா குழந்தைங்க ரெண்டு வாய் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு நல்ல ஹோட்டல் சூஸ் பண்ணாலும் லேடிஸ் கூட போகையில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம மைண்டில் வந்து போகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்கா, அது சுத்தமாக இருக்கா அப்படின்னு நினைப்போம். ஸோ இவங்க தாராளமாக நிறைய ரெஸ்ட் ரூம் கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ தாராளமாக நம்மளுக்கு இன்ஃபெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் இங்கே போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நம்ம நம்மளுக்கான ஏரியா சாப்பிட்ற ஏரியா கொடுத்துட்டாங்கன்னா நம்ம போய் உட்காந்துட்டு ஆர்டர் கொடுக்க வேண்டியதான். ஆர்டர் கொடுத்த ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ளவே நம்மளுக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு கொண்டு வர ஆரம்பிச்சிடுறாங்க. கொதிக்க கொதிக்க பிரியாணி இருக்குங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டாவது டைம் கேட்டிங்கனாலும் கொதிக்க கொதிக்க இருக்கும். நீங்கள் எத்தனை டைம் கேட்டிங்கனாலும் கொதிக்க கொதிக்க தான் இருக்கும்.
அப்புறம் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஆர்டர் பண்ணுற எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டாகவே சைட் டிஷ் எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதையும் சீக்கிரமாகவே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இவங்க கொடுக்குற ஸ்டார்டர் பிளேட்டர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இவங்க கொடுக்குற ஐஸ்கிரீம்ஸ் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ இங்கே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக இருக்குது. அவங்க யூஸ் பண்ணுற ரைஸ், கறி இதெல்லாமே நல்லா டெண்டராக, ஜூஸியாக, சூப்பராக, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகிறவங்க மற்ற எதை ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ, நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே தான் அந்த பிரியாணி இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிரியாணியை மட்டுமாவது நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த பக்கம் போகிறவங்க மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு, நான் சொன்ன ரிவ்யூவுக்கு அது ஒர்த்து தானா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.